இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனத்தை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் நான்காம் வசனம். உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வெளிச்சத்தில் பிரவேசிக்கும்படியாக நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். அவருடைய வெளிச்சம் நம்மை நன்றாக நடத்தும். கர்த்தருடைய வெளிச்சம் நம்மேல் உதிக்கும் பொழுது நம்முடைய இருளான வாழ்க்கையெல்லாம் ஒளியாக மாறும். கர்த்தருடைய ஒளி நம்மேல் வீசும் பொழுது நாம் கர்த்தருடைய பிரகாசத்தில் நம்முடைய முகம் பிரகாசமாய் காணப்படும். ஆமேன். அருமையான கர்த்தருடைய பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்தியம் எவ்வளவு உண்மையுள்ளது என்று நாம் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய சத்தியத்தை நாம் மேய்ந்து கொள்ளுவோம். அவருடைய சத்தியம் நம்முடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்தும். நம்முடைய நடைமுறைகள் எல்லாவற்றையும் பரிசுத்தமாய் காத்து கொள்ளும். நாம் நம்முடைய கைகளையும் வாய்களையும் இருதயத்தையும் கால்களையும் நம்முடைய புத்தியையும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய சத்திய வசனங்களை நம்முடைய இருதயங்களிலே பதித்து வைத்து கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்தால் நம்முடைய ஜீவனின் அதிபதி நம்மை அவருடைய கரங்களினால் தம்மை அணைத்து நம்மை அணைத்து அவருடைய காருண்யத்தில் நம்மை அருமையான கர்த்தருடைய தேவ பிள்ளைகளே, அவர் அவருடைய காருண்யத்தால் நம்மை மூடுவார். ஆமென். அப்பொழுது அவருடைய வாசஸ்தலம் நமக்கு இன்பமாயிருக்கும். ஆனந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற தேவன் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்மை கர்த்தருடைய மகிழ்ச்சி என்னும் ஆனந்த சன்னிதானத்துக்குள் பிரகாசிக்க பண்ணுவார். ஆமென். நாம் கர்த்தரை எக்காள சத்தத்தோடும் கம்பீரத்தோடும் கீத வாத்தியங்களோடும் சுர மண்டலங்களோடும் அவருடைய சமூகத்தில் முழு மனதோடும் துதிப்போம். கர்த்தர் நம்மை அவருடைய வெளிச்சத்தில் பிரகாசிக்க பண்ணுவார். அவருடைய சத்திய வழியிலே நடத்துவார். அவருடைய பரிசுத்த பர்வதத்திலே நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். ஆமென். நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்குள் பரிசுத்தமாய் காணப்படும். அவருடைய பரிசுத்த பர்வதத்திலே நாம் பரிசுத்த சிந்தை உள்ளவர்களாய் தேவனை நாம் தரிசிக்க கடவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.